நண்பர்கள் வணக்கம். இது breaking news Tamil. Tamil Nadu தொழில் முதலீட்டு கழகத்தின் சார்பில் தொழிற்கடன் வந்து வழங்க இருக்கிறாங்க. இதுக்கான சிறப்பு முகாம் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்க இருக்குங்க. இது குறித்து தான் இந்த நியூஸில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய TIIC வந்து மாநில அளவில் வந்து செயல்பட்டு வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிறுவனங்க. இது வந்து 1949லேருந்து இயங்கிட்டு வருது. இந்த கழகத்தோட முக்கியமான வேலைன்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களுக்கான உதவி செய்கிறது அந்த நிறுவனத்தோட வேலை. அந்த வகையில் பல்வேறு கடன் திட்டங்களில் தமிழகத்தில் வந்து வழங்கிட்டு வராங்க. ஸோ தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகம் சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில் பிரிவுகளுக்கு வந்து புதுசாக நீங்கள் வந்து தொழில் தொடங்குறதுக்கோ அல்லது ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பல விஷயங்களுக்காக இந்த முகாமானது இப்போ நடக்க இருக்குங்க. இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து நடத்தப்படுது. ஸோ MSME என்று அழைக்கக்கூடிய இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. இந்த முகாமானது எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் நம்பர் 2, பாண்டியன் நகர், முதல் தெரு, காட்டாஸ்பத்திரி அருகில், திண்டுக்கல் 624001 அப்படிங்கிற முகவரியில் இயங்கிட்டு வரக்கூடிய MSME அப்படிங்கிற இந்த ஆஃபீஸில் தான் நடக்க போகுதுங்க. ஸோ 19/8/2024 6/9/2024 வரைக்கும் இந்த முகாமானது நடக்குது. ஸோ தமிழகத்துக்கு மொத்தம் 2150 கோடி ரூபா வந்து இந்த MSME அப்படிங்கிற இந்த தொழிலுக்காக வந்து ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் திண்டுக்கல் மற்றும் தேனி மாவட்டத்துக்கு மட்டும் 92 கோடி ரூபாய் வந்து இலக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 92 கோடி ரூபாயும் வந்து கடன் வழங்கிடுவாங்க. ஸோ இதனால் யார் யாரெல்லாம் புதுசாக தொழில் தொடங்கணும் அல்லது தொழிலை வந்து விரிவாக்கம் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னோ அவங்க எல்லாருமே இதில் போயிட்டு அட்டன் பண்ணுங்கள் இந்த முகாமில். இதில் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதில் கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மானியங்கள்லாம் என்னென்ன, அதுக்கு வட்டி எவ்வளோ, அதில் வட்டியில் ஏதாச்சும் தள்ளுபடி இருக்குதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம், அதில் வந்து என்னென்னலாம் ஸ்கீம்ஸ் இருக்குது, அடுத்தது அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 35% வந்து மானியம் வந்து கொடுத்துருவாங்க. அது பார்த்திங்கன்னா முதலீட்டு மானியமாக வந்து முன்னாடியே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து இனிஷியலாக நீங்கள் எந்த அமௌண்ட்டுமே போட தேவையில்லை, கவர்மெண்ட்டே உங்களுக்கு 35% மானியம் வந்து கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மீதி வாங்கக்கூடிய அந்த 65% கடனுக்கு 6% வட்டியும் வந்து மானியமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தான் நீங்கள் அங்கே போய் தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மற்ற ஸ்கீம்ஸ்லாம் வந்து எவ்வளோ மானியம் கொடுக்குறாங்க, அந்த அந்த தொழில் தொடங்குறதுக்கு என்னென்னலாம் வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடக்க போகுது. இதுக்கான தொலைபேசி எண்ணும் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா 99 62 6 22 939 அப்படிங்கிற ஒரு நம்பரும், இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா 944 50 234 77 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரெண்டு நம்பரையும் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபோன் பண்ணி என்னென்னைக்கு என்னென்ன ப்ரோக்ராம்லாம் நடக்குது அப்படின்னு வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட பேரை பதிவு பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த மீட்டிங் அட்டன் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த முகாமில் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஐடியாஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் ஒரு தொழில் தொடங்குறதுக்கு.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.